Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நான் ஒரு பிக்னிக் vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் ரீசெண்டாக பிக்னிக் போயிருந்தோம். அந்த vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் மும்பையில் ஒரு 8 தமிழ் ஃபேமிலிஸ் சேர்ந்து இந்த பிக்னிக் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். பட் லாஸ்ட் மினிட்ல 2 ஃபேமிலிஸ்னால வர முடியலை. ஸோ நாங்கள் ஒரு 6 ஃபேமிலிஸ் மட்டும் பிக்னிக் போயிருந்தோம். பிக்னிக் ஸ்பாட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா லோனாவாலா தான். நாங்கள் லோனாவாலாக்கு ட்ராவலர் புக் பண்ணி தான் போயிருந்தோம். இந்த பிக்னிக் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 2 டேஸ் தான். அதாவது 2 டேஸும் 1 நைட்டும் தான். ஆக்சுவலாக லோனாவாலாவில் 2 வில்லா மாதிரி, அதாவது கெஸ்ட் ஹவுஸ் புக் பண்ணியிருந்தாங்க. ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து மார்னிங் 9 o'clock தான் கிளம்புனோம். எங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸில் செக்இன் டைம் பார்த்திங்கன்னா 12 o'clock தான். இந்த ஒரு ஃபேமிலி மட்டும் ஆன் the வேல ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க.
கை சேரும் காலம் அதை என் நெஞ்சம் தேடும் இதுதானே.
லேட்டாக கிளம்புனதுனால எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட்டை வீட்டில் முடிச்சுட்டு தான் கிளம்புனோம். ஆனால் ஆன் the வேல எல்லோரும் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
நீங்க தாராளமா எடுக்கலாம்.
இப்போ லோனாவாலா நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். இந்த மஸ்கட் ஹவுஸில் தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். இன்னொரு வில்லா ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இந்த வில்லாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், அதுக்கப்புறமா கீழே ஒரு பெட்ரூம், சைட் ரூம் மாதிரி இருக்குது. மாடியில் ஒரு 4-5 ரூம் இருக்குது. அது போக வெளியில் கார்டன் பெருசாக இருக்குது. பசங்களுக்கெல்லாம் நல்லா விளையாடலாம். எங்கள் கூட 2-3 சீனியர் சிட்டிசன்ஸும் உண்டு, அதாவது ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பா.
ஏய் எடுத்துட்டு இருக்கேன்டா. பார்த்துருந்தேன் மேல. அந்த
காய் டிஃப்ரெண்ட் இல்ல, கோழியை பின்னாடி வருதுல்ல, அது இங்க வந்து வராதுல்ல. அவனுக்கு ஸ்ரீராமுங்க பசங்க ஷூட்டிங்
சிக்கன் அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
இன்றைக்கி ஆஃப்டர்நூன் 12 ஓ கிளாக்லேருந்து நாளைக்கு ஆஃப்டர்நூன் 12 ஓ கிளாக் வரை நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் இந்த வில்லா போய் சேரும்போதே 12:30க்கு மேலாயிட்டு. ஸோ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த பிக்னிக்கில் வந்தவங்க 3 ஃபேமிலிஸ் வெஜிடேரியன், 3 families non veg. So every time ரெண்டும், அதாவது நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும் சமையல் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தோம்.
குலாப் ஜாமுன் ஏதாவது சொல்லுவாங்க.
இங்கே உள்ள குக் பார்த்திங்கன்னா மராட்டிக்காரங்க தான். ஸோ ஃபுட்டு சூப்பராக இருந்தது. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிட்ஸ் தனியாக, லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக பேட்மிண்டன் விளையாடணும். ராக்கெட் பேட்மிண்டன் எல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
புதுசா ஒரு கேம் கண்டுபிடிங்களேன், டபுள்ஸ் மாதிரி ட்ரிபிள்ஸ், இந்த சைடு மூணு அந்த சைடு மூணு.
அதான் போட சொல்லிச்சு.
அப்படியா?
எனக்கே காண தெரிய மாட்டேங்குது.
இப்போ இது மட்டும் போதும்.
எக் பஜ்ஜி மட்டும் வரலப்பா.
இது என்னதுடா? அது ஒன்லி கேபேஜ்.
வரும் வரும்.
இது எல்லாமே வெஜ் தான்.
நான் வெஜிடேரியன் வேற இருக்கு. ஆயில் தனி ஆயில். வெஜிடேரியன்கார கூட சண்டை போடாதீங்க.
ஐயோ, மிளகாவா?
ஆ, மிளகா எடுக்காதீங்க.
அதுக்கு ஸ்பெஷல் இருக்காங்க, ஸ்பெஷல் இருக்காங்க. அதான்.
நல்லா சாப்பிட்டுட்டு விளையாடி முடிச்சதுக்கப்புறமா ஈவினிங் டீ காஃபி கூட ஸ்நாக்ஸ், அதாவது பஜ்ஜி வெஜ் தனியாக நான்வெஜ் தனியாக பண்ணியிருந்தாங்க. வெஜ்ஜுக்கு ஆனியன் பொட்டேட்டோ அப்புறம் சில்லி பஜ்ஜி பண்ணியிருந்தாங்க. நான்வெஜ்ஜுக்கு எக் பஜ்ஜி பண்ணியிருந்தாங்க. அது முடிச்சுட்டு நாங்கள் கரோக்கி பண்ணோம். இந்த கரோக்கி செட்டு மும்பையில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருந்தோம். First solo performance devotional song.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி
அடுத்தது ஒரு சீனியர் சிட்டிசன் அங்கிள் பெர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
அதை பார்த்தா கன்ஃபியூஸ், அதை பார்க்காம படிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அந்த சவுண்டை கேட்காம.
நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் நிலையில் நான் இல்லை. என்னை ஏன் மீள நெருங்காதே.
குறைச்சி வைங்கப்பா.
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமே எழில் வருமோ? பாலையில் ஒரு நாள் மரம் வரலாம், என் பார்வையில் இனிமே எழில் வருமோ?
ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான். அதுக்கப்புறம் தான் டூயல் அண்ட் கப்புள் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது.
பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் போல நீ நான் காத்து நின்றேன், காலங்கள் போகும் என் ஏக்கம் தீருமா? நான் காத்து நின்றேன், பொன்வானம் எங்கும் என் எண்ணங்கள் தோன்றுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரோக்கி எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே செம சூப்பராக இருக்கும். எல்லோரும் செமையாக பாடியிருப்பாங்க. சிலவங்க சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க, சிலவங்க கப்புள் பர்ஃபார்மன்ஸ் கூட பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வ்ளாக்லேயும் சரி கரோக்கிலையும் சரி நிறைய twist இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கூ குக்கூ.
அடுத்தது அப்பா பொண்ணு பர்ஃபார்மன்ஸ்.
என்ன பாடுறாங்க?
நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும். நீ காணும் பொருள் யாவும் நான் ஆக வேண்டும், நான் ஆக வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். மயிலே மயிலே உன் தோகை இங்கே, ஒயிலே ஒயிலே உன் ஊஞ்சல் இங்கே, குளிர்காலமல்லாமோ. மயிலே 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 மயிலே
மயிலே மயிலே உன் தோகை எங்கே? ஒயிலே ஒயிலே உன் ஊஞ்சல் எங்கே?
இந்த கரோக்கில் ஃபஸ்ட்டு 2-3 சாங்ஸ் நான் ஃபுல்லாக போட்டிருந்தேன். அப்புறம் எல்லாமே எடிட் பண்ணி தான் போட்டேன்.
மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தானே.
ம் ஆ
தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தானேனோ.
என்னடா கேக்கல.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தானேனோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தானே.
பார்த்ததே ஒண்ணுதான், மாட்டிக்கிட்டது நாங்க. பார்த்தது ஒண்ணு, மாட்டிக்கிட்டது நாங்க.
யார் சூஸ் பண்ணது, அண்ணனா தம்பியா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன twist நேரம் இப்போ வந்துடுச்சு. அண்ணன் தம்பி பிரதர்ஸ் பர்ஃபார்மன்ஸ். என் ஹஸ்பண்டும் அவங்க அண்ணாவும் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஃபஸ்ட் டைம் தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
வெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமோ. பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டும். மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும்.
நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் அலங்கார சின்னம் உயிராக மின்னும்.
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா,
துவண்டு விழும் கொடியிடையா, துவண்டு விழும்
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. சென்றேன், கண்டேன், வந்தேன். பொன்னொன்று கண்டேன், பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
பூ ஒன்று கண்டேன், முகம் காணவில்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
அடுத்தது ஒரு க்யூட்டான கப்புள் பர்ஃபார்மன்ஸ்.
அது குத்தால சுகவாசம். இது எப்போதும் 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 தொட்டு பேசும். அது பெண்ணோட சகவாசம்.
பொட்டுத்தான் வந்து, சொட்டு தேன் வந்து, கிட்டத்தான், விட்டுத்தான், வெட்டத்தான்,
அது குத்தால சுகவாசம்.
எப்போதும், எப்போதும், எப்போதும் தொட்டு பேசும். இந்த பெண்ணோட சகவாசம்.
செல்லாத காலம், உலகம் உல்லாச கோலம், இளமை ரத்தங்கள் ஊறும், உடலில் ஆனந்தம் ஏறும், இன்றும் என்றும் இன்பமயம். தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு, தித்திக்க ஓடிக்கொண்டு, வரவை மறந்து செலவு செய்து, உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு பெண்ணிற்கு வட்டமிடும் பாட்டிற்கு தொட்ட இடம் அத்தனை இன்பமின்றி துன்பமின்றி. ராராரி. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாஸ்திரங்கள் ஓடிவிடும்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நடக்குது.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோம் இங்க கொண்டாட.
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடோ.
உத காற்று வீச உடம்புக்குள்ள கூச குப்பை கூடம் பத்த வச்சு காயலாம்.
தை பிறக்கும் நாளே விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம்.
அச்சு வெல்லம் பச்சரிசி வெட்டி வச்ச சங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள் தான்.
ஹோய்.
நட்டுக்குள்ளு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான்.
கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
கரோக்கி எல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தோம். அப்புறம் கொஞ்சம் டைம் பாஸ்க்கு வேண்டி எங்கேயாவது வெளியில் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டதில் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே எல்லோரும் கிளம்பி போனோம். இந்த நாராயணிதாம் கோயில் தான் அங்கே உள்ள ஃபேமஸ் கோயில்.
சைடு.
நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த வில்லாலேருந்து இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவலிங் டைம்.
ம், என்னம்மா வந்துடுமா? இல்ல, அது நம்ம அங்க ஒரு பேலஸ் போனோம்ல, அது மாதிரி இருக்கு. மைசூர் பேலஸ் போனோம்ல, பிருந்தாவன்.
இந்த நாராயணதாம் கோயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைசூர் பேலஸ் மாதிரியே இருந்தது. அதுதான் என் பையன் ஏற்கனவே நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கலாமான்னு சொல்லிட்டு இருந்தான். ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடி இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருந்தோம். பட் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தோம். அதனால ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் இப்போ அதாவது இந்த கோவிட்க்கு அப்புறம் ரொம்பவே மாடிஃபை பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரூம்லேருந்து இந்த கோயிலுக்கு கிளம்பி வரும்போது 8 o'clock மேலே ஆயிட்டு. பட் நம்ம ஊர் மாதிரி இல்லை, இங்கெல்லாம் 9 மணி வரை கோயில்கள்லாம் நட திறந்துருக்கும். இந்த நாராயண தேவி பார்க்குறதுக்கு ரொம்பவே துடிப்பாக பிரமிப்பாக இருந்தது. இந்த கோவிலில் கணபதி, தேவி அப்புறம் ஹனுமார் 3 பேர் இருக்கிறாங்க. மேக்ஸிமம் இந்த கோயிலுக்கு உள்ளால உள்ள அதாவது கருவறை ஃபுல்லாகவே தங்கம் வெள்ளியும் கோட்டிங் வச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க.
கோயில் தெரியுதா?
நம்ம ஊர்லேயும் சரி வெளியூர்லேயும் சரி நிறைய கோயில்களில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். பட் இந்த கோயிலில் அப்படி எதுவுமே இல்லை. ஒரு லிமிட் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் நம்ம எவ்வளோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் நின்று எடுத்துக்கலாம். ஸோ கோயிலுக்கு உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் குரூப்பாக எடுத்துக்கிட்டோம். எங்கள் கூட கிட்ஸ் நிறைய பேர் வரல. எல்லா பசங்களும் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார்டன் பார்க் மாதிரி வச்சுருக்காங்க. சின்ன கிட்ஸ் எல்லாம் அதில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நிறைய கிட்ஸ் விளையாடிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கார்டன் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். கெஸ்ட் ஹவுஸ் போனதுக்கப்புறமா டின்னர் முடிச்சுட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை நான் செகண்ட் பார்ட்டில் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஷனை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் செம சூப்பராக இருக்கும். இந்த vlog இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக், ஷேர்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.